இப்போ வள்ளலார் அப்படின்னு சொன்ன உடனே வள்ளலார சைவ சமயம் சார்ந்தவர்னு சித்தரிக்கிறதுக்கு சில பேர் முயற்சி பண்றாங்க. இன்னொருத்தர் இல்லை இல்லை அவர் சைவத்துக்கு அப்பாற்பட்டவர், திருநீர் அணியாத ஒரு வள்ளலார் அப்படிங்கிற ஒரு படத்தை வச்சு அப்படி கொண்டு போகும்போது பாரு மதத்துக்கு எதிராக ஒரு காரியம் நடக்குது அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. இதையெல்லாம் நாங்கள் விளக்கி பேச முடியாது. ஏன்னா ஏன் விளக்கி பேச முடியாதுன்னா, விபூதி பூசுறவனும் பவர்ஃபுல்லான ஆளு, விபூதி இல்லாம படம் போடுறவங்களும் பவர்ஃபுல்லான ஆளு, நாங்கெல்லாம் பவரே இல்லாத ஆளு. எங்களுக்கு சிக்கல் என்னன்னு கேட்டா, சும்மா வள்ளலார் நெற்றியில கொண்டு போய் விபூதியை எவன் போடுறானோ அவனும் பவர்ஃபுல்லான ஆளு. அவன் சொல்லக்கூடாது, அவர். நம்ம தப்ப நாமளே திருத்திக்குவோம். அது நாமளாவது நம்ம தப்ப திருத்திக்குவோம், மற்றவங்க திருத்தாட்டி போகுது, நாமளாவது நம்ம தப்ப நாமளே திருத்திக்குவோம். அவர் விபூதியை வலுக்கட்டாயமா நெற்றியில கொண்டு போய் போடுவேன் அப்படின்னு போடுறவரும் பவர்ஃபுல்லான ஆளு, இல்லைங்க அவருக்கு போடாதீங்கன்னு சொல்றவரும் பவர்ஃபுல்லான ஆளு. இந்த ரெண்டு பேர்ல யார் பவர்ஃபுல்லான ஆளுன்னு சொல்றதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பவர்ஃபுல்லான ஆளு உட்கார்ந்து வேற யோசிக்க வேண்டியிருக்குது, இந்த ரெண்டு பேர்ல யார் நிஜமாவே பவர்ஃபுல்லான ஆளு அப்படின்னு. ஸோ பவர் ப்ராப்ளம் தான் நடக்குதே ஒழிய உண்மை தேடுகிற அக்கறை துளியும் இல்லாமல் போய்விடுகிறது. எவ்வளவு பெரிய கஷ்டம். நீங்க வள்ளலாரை எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. வள்ளலாரை எப்படிப்பா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, வள்ளலார் ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் பக்தி யோகத்தில் இருக்கிறார். கந்தகோட்டத்து முருகனை பாடுறாரு, அப்புறம் ராமனை பத்தி பாடுறாரு, சிவனை பத்தி பாடுறாரு, எல்லாரும் பத்தி பாடுற பக்தி யோக நிலையில தான் டிராவல் பண்றாரு. ஆல் ஆஃப் அ சடன் திடீர்னு யோசிக்கிறாரு. என்ன யோசிக்கிறாரு? அது எப்படி இத்தனை சாமி உலகத்தில் இருக்க முடியுமா? எல்லா சாமியும் ஒரே நேரத்தில் வந்து நின்னா எந்த சாமியை கும்பிடுறது, எந்த சாமியை விடுறது? There are so many questions. யோசிக்கிறாரு. நான் புதிய மதத்தை நிலைநாட்ட வந்தேன்னு டிக்ளேர் பண்ணாரு. I am a creator of a new religion சொல்றாரு. என்னுடைய மதம் பழைய மதங்களை சார்ந்தது அல்ல. என்னுடைய 5 திருமுறைகளையும் நீங்கள் தேடிக்கொண்டு என் வழியை பின்பற்ற வேண்டும் என்று அவற்றை நம்பிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் கண்ட உண்மைகளை நீங்கள் நேரடியாக அனுபவிப்பதற்கு பழகுங்கள் அப்படின்னு சொல்லி வசனத்திலையும் ஆறாம் திருமுறையிலையும் தன்னுடைய மடை மாற்றங்களையும் மனமாற்றங்களையும் பதிவு பண்றாரு. இதை எடுத்து பேசுவதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. ஏன்னு கேட்டா அது ஒரு பெரிய கலவரத்தை உண்டு பண்ணும், இல்லாட்டி ஒரு விதமான என்ன சொல்றது பவர் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். மக்கள் அறிவாளியா இருந்து அவங்களே புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க, எது உண்மைங்கிறது உங்களுக்கு தானாவே தெரிய வந்தா இந்த நாடு வளர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. சார், இந்த நாட்டு அரசியல் என்ன சொல்றாங்க, ஒரு எலெக்ஷன்ங்கிறதே சார் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு. ஏன் ஏன் மாற்ற முடியாதா?
இப்ப எலெக்ஷன் கமிஷன் ஒரே ஒரு சிம்பிள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம். என்ன சார், யாரும் ஊர்வலம், மாநாடு, கலாட்டா அது இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு பேசாம டிவிக்கு வாங்கப்பா, யார் யாரும் அவங்கவுங்க கட்சி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ அப்படிங்கிறத அப்படியே வரிசையா படிங்கப்பா. நீங்க சொல்லி முடிச்ச உடனே அரை மணி நேரம் கழிச்சு ஜனங்கள்லாம் தேர்தலுக்கு போய் அவங்கவுங்க போடுற ஓட்டை போடட்டும் அப்படின்னு சொல்லிட்டா எலெக்ஷன் இவ்வளவு காஸ்ட்லி அஃபேரா இருக்குமா? இருக்காது. ஏன் நம்ம எலெக்ஷன் கமிஷன் அப்படி இல்லைன்னா, எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷனா இல்லை, அது பியூர்லி செலெக்ஷன் கமிஷனா தான் இருக்க முடியுமே ஒழிய அது எலெக்ஷன் கமிஷனா இருக்க முடியாது. நீங்க கான்ஸ்டிடியூஷன் எடுத்து படிச்சு பாருங்க. எலெக்ஷன் நடக்க ஆரம்பிச்ச உடனே எலெக்ஷன் கமிஷனுடைய பவர் என்ன தெரியுங்களா? கலெக்டர் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், கலெக்டர் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஜட்ஜஸ் இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. ஹைகோர்ட் ஜட்ஜ் அவங்களுக்கு ஆர்டர் போட முடியாது. எலெக்ஷன் கமிஷனருக்கு ஹைகோர்ட் ஜட்ஜஸ் ஆர்டர் போட முடியாது. ஏன்? இந்த எலெக்ஷன் கமென்ஸ் ஆன உடனே எலெக்ஷன் கமிஷனர்ஸுக்கு நம்முடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்துருக்கிற பவர்ஸை படிச்சு பார்த்தா பயங்கரமான பவர் இருக்கு. அதை படிச்ச ஒரே ஒரு ஆளு டிஎன் சேஷன்ங்கிற ஒத்த ஆளு தான். டிஎன் சேஷன் ஒத்த ஆளு தான். ஆனா அவரை பத்தி நான் ஒரு நல்ல விஷயம் சொல்லணும். அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா நீங்க தான் யோசிக்கணும். அவர் பிரைம் மினிஸ்டரோட பிஏவா இருந்தாரு. அப்ப எலெக்ஷன் கமிஷன் பேப்பர் அப்படியே கசக்கி அப்படியே போட்டார். எலெக்ஷன் கமிஷனரா போனாரு, பிரைம் மினிஸ்டர் லெட்டரை அப்படியே கசக்கி அப்படியே போட்டார். அப்பதான் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், சட்டங்களில் அதிகாரம் இல்லை, தனிநபர்களுடைய திறமையில் மட்டும்தான் அதிகாரம் ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான உண்மை. அவர் பவர் எப்படி எக்ஸசைஸ் பண்ணாரு அப்படின்னு கேட்டா, பேப்பர்ல 1000 போட்டிருக்கலாம், எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரம் என்னங்கிறத நான் உணரணும் இல்லையா? அவர் பிரைம் மினிஸ்டர் பிஏவா இருந்த போது எலெக்ஷன் கமிஷன் கண்ணில் விரல விட்டாட்டினாரு. எலெக்ஷன் கமிஷனரா போன உடனே பிரைம் மினிஸ்டர் பிஏ கண்ணில் விரல விட்டாட்டினாரு. இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். நான் திரும்ப திரும்ப சொல்றேனே, இந்த நாட்டில் எவ்வளவுதான் நீங்க நீதிமுறைகள், நியதிமுறைகள், ஒழுங்குகள் எல்லாம் எழுதினாலும் அவை புத்தகங்களால் முழுமை பெறுவதல்ல, அதை பின்பற்றுகிற மனிதர்களால் மட்டும்தான் அவை கற்புள்ளவையாக மாறுகின்றன. அவங்க அதை நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் மாற்றத்தை கொண்டு வர முடியுமே ஒழிய, according to such and such section, according to such and such எல்லாம் பேசலாம். ஆனா அந்த நபர்களுடைய அதை பயன்படுத்துவதை பொறுத்து தான் அந்த மாற்றங்கள் நிகழ முடியும். ஒண்ணு வேணாம், வள்ளலாரை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். வள்ளலார் புரட்சிகரமான சிந்தனைகள் சொல்லியது உண்மை என்றால், அவர் சொல்லியது உண்மை என்றால், அப்பதானே சார் அவர் மேல யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர் கேஸே போட்டிருப்பாரு.
இல்லாட்டி பரம்பரையாக சைவத்தை பாதுகாக்கிற ஆறுமுக நாவலர், ரொம்ப சிம்பிள் லாஜிக் கொஸ்டின். பரம்பரையாக யாழ்ப்பாணத்து ஆறுமுக நாவலர் சைவத்தை காப்பாற்றுகிற ஒரு லட்சியத்தை வைத்திருக்கிறவர். அப்போ அவர் வள்ளலார் மேல ஏன் கேஸ் போடணும்? அவர் எதிர்த்து எதுக்காக ஒரு வழக்கு பதிவு பண்ணணும்? உண்மையிலேயே வள்ளலார் ஒரு சைவ மரபியலை பின்பற்றுவராக இருந்தால் ஆறுமுக நாவலர் அவரை எதிர்த்து கேஸ் போட்டிருப்பாரா? போட மாட்டார். Very simple. ஒரு காலம் வரையில் சைவத்தின் மரபியலை ஒப்புக்கொண்டே வந்த வள்ளலார் ஒரு காலகட்டத்தில் மாறுகிறார். அவர் மாறுகிறாருங்கிறத ஒத்துக்கிறதுல நமக்கு என்ன நஷ்டம் இருக்கு? அவரையும் இல்லை இதே பிராண்டுக்குள்ள வாங்க, கொண்டாங்கப்பா கொண்டாங்கப்பா. இந்த பிராண்டில் தான் ஏகப்பட்ட பிராண்ட் அம்பாசிடர் அவைலபிளா நிறைய பேர் தான் கையில் இருக்கிறாங்களே. நமக்கு சைவம்ங்கிற பிராண்ட் எடுத்தா மாணிக்கவாசகர் இருக்காரு, சுந்தரர் இருக்காரு, அப்பர் இருக்காரு, நமக்கு ஞானசம்பந்தர் இருக்காரு, ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, சேக்கிழார் இருக்கிறாங்க. என்னமோ அந்த ஆள் தனியா போய் தனி கட்சி ஆரம்பிச்சா அவரையும் இங்கேயே சேர்த்துருவேன் இங்கேயே சேர்த்துருவேன்னா வேண்டாத வேலை இது. சரி, இதுக்கு நாங்க விளக்கம் ஏன் சொல்ல முடியல அப்படின்னு கேட்டா, விளக்கத்தை புரிஞ்சுக்கிற அளவு சக்தி உலகத்துல இல்லை. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். வள்ளலார் பேருபதேசம்னு ஒண்ணு பேசுறார். இது என் கடைசி வார்த்தைன்னு சொல்றார். இது என் கடைசி வார்த்தை அப்படின்னு சொல்றார். அப்ப கடைசி வார்த்தைன்னு சொல்றது என்ன அர்த்தம்? வில் எழுதுற போது this is my last வில்னு எழுதுனா கோர்ட்ல தான் செல்லும். அதுக்கு முந்தின செல்லு மூத்த சம்சாரத்து பிள்ளைக்கு எழுதியிருப்பான், இது என் கடைசி வார்த்தைன்னு சொல்லி ரெண்டாவது சம்சாரத்து பிள்ளைக்கு எழுதிருவான். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், கோர்ட்டுக்கு போனா எது நிற்கும் அப்படின்னு கேட்டா, this is my last வில்னு எதை டிக்ளேர் பண்றானோ அந்த டேட்டு தான் நிற்கும். அது மாதிரி வள்ளலார் சொல்றாரு, இது என் கடைசி வார்த்தை, நான் சொல்லுவதை நீங்க கேட்டுங்க. என்னுடைய கோயிலில் வந்து தேங்காய் பழம் வெத்தலை இதெல்லாம் வச்சு அமக்கலம் பண்ணாதீங்க. அங்க வழக்கமான அந்த பஜனை மடம் மாதிரி என்னுடைய கோயிலை ஆக்காதீங்க. அந்த கோயிலில் வந்து திருநீர் கூட கொடுக்காதீங்க அப்படின்னு தன்னுடைய பேருபதேசத்துல வள்ளலார் டிக்ளேர் பண்றார். இப்ப எனக்கு என்ன தெரியுங்களா, எனக்கு சைவத்து மேலேயோ சன்மார்க்கத்து மேலேயோ விருப்போ வெறுப்போ எதுவுமே கிடையாது. எல்லாமே நல்ல மார்க்கங்கள் தான் ஒவ்வொரு வகையில வந்தது. ஆனா ஒரு மனிதனுடைய உண்மையை கற்பழிப்பதற்கு நமக்கு தகுதி கிடையாது என்பதை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த மனிதர் வேறு ஒரு உண்மைக்கு டிராவல் பண்ணிட்டார், வேற ஒரு உண்மைக்கு. என்ன, உருவமற்ற, வடிவமற்ற, பெயரற்ற, பல ஜாதிகளால் அடையாளம் காணப்படுகிற கடவுள் தன்மையை தாண்டி பொதுத்தன்மையை நோக்கி வள்ளலார் நகர்ந்து விட்டார். அதை அக்செப்ட் பண்ணுமா இல்லையா? நம்ம முடியாது. அவரையும் நான் என் பிராண்டுக்குள்ளேயே தான் கொண்டாடுவேன் அப்படின்னா எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன் என்ன ஒன்றும் பண்ண முடியல? நீங்க புஸ்தகத்தை தேடி படிக்க பழகிட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்களே அந்த உண்மையை கண்டறிஞ்சிருவீங்க. அதுக்கு ஒரே வழி, எந்த செய்தியா இருந்தாலும் வெறுமனே வாட்ஸ்அப்ல வர்றதை நம்பாதீங்க. 10 புஸ்தகங்கள் எதிரெதிராக இருக்கிற புஸ்தகங்களை வாங்கி படிங்க. அப்படி படிக்கும் போதுதான் ஒரு உண்மையை நீங்களாகவே கண்டறிய முடியும்.
ஏன்னா ஒரு உண்மை மக்களுடைய பொது புத்தியில் கட்டமைக்கப்பட்ட ஒரு உண்மைக்கு மாறான ஒரு விஷயம் அங்கு உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும் சார். ஒவ்வொரு காலத்திலையும் ஒரு விஷயத்துல கேள்வி இருக்கணும். சரி, நான் சீரியஸாகவே இருக்கிறேங்கிறதுக்காக விளையாட்டா சொல்றேன். ஒரு பையன் அப்பாட்ட கேட்குறான், அப்பா, பிரகலாதன் இரண்ய கசிப்பு அப்பா, அவன் இரணியனே நமக அப்படின்னு சொல்ல சொல்றாரு அப்பா. பிரகலாதன் மாட்டேன்ட்டான். நான் இரணியனே நமகன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னா, நல்ல கவனிங்க, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே அப்பாவை எதிர்த்து பேசியிருக்கான். அப்பாவை எதிர்த்து பேசியிருக்கான். அவனுக்கு பிரமாதமான இடம் ரிலிஜன்ல கொடுத்துருக்குறோம், பெருமாளை தூக்கி மடியில் வச்சிருக்கிறாருன்னு கதை எழுதி வச்சிருக்கிறோம். அப்பனை எதிர்த்து பேசின ஒருத்தர் ரோல் மாடல் உலகத்துக்கு அப்படின்னு யாரை வச்சிருக்கிறோம்? பிரகலாதனை வச்சிருக்கிறோம். ராமாயண கதை சொல்ற போது எப்படி சொல்வோம்? தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, காட்டுக்கு போன்னு சொன்னா காட்டுக்கு போவேன், வீட்டுக்கு போன்னு சொன்னா வீட்டுக்கு போவேன், ஆட்சியை ஏத்துக்கனா ஏத்துக்குவேன், வேண்டான்னு சொன்னா வேண்டான்னு இருப்பேன் அப்படின்னு அப்பா வார்த்தையை அப்படியே மதிச்சாரு எங்க ராமன் அப்படின்னு அவரையும் நாங்க பெருமையா சொல்றோம். ராமாயணத்துல அப்படி இருக்கு அப்படின்னு. இத பையன் அப்பாட்ட கேட்டான். அப்பாவை பிரகலாதன் மதிக்கல, அவனையும் நீங்க பாராட்டுறீங்க. ராமர் அப்பாவை மதிச்சாரு, அப்பா பேச்ச கேட்டாரு. இப்போ நீ அப்பா, நாங்க உன்னை மதிக்கணுமா மதிக்க கூடாதான்னு கேட்டோம். கொஞ்சம் கிளியரா சொல்லுப்பா, பிரகலாதன் மாதிரி உன்னை எதிர்க்கணுமா, இல்லாட்டி நாங்க ராமர் மாதிரி உன்னை அக்செப்ட் பண்ணணுமா? அவங்க அப்பா சொன்னாரு, காலம் மாறி போச்சுடா கண்ணு, நீ நானுமே அம்மா பேச்சை மதிக்கிறதா ரொம்ப நல்லது. இப்ப பிரகலாதன் மாடலும் ரொம்ப சிரமம், ராமர் மாடலும் ரொம்ப, நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பேரும் அம்மாவை அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம்னு வச்சுக்கோ, வீட்டுல ப்ராப்ளமே இல்லாம இருக்கும்டா கண்ணான். இது ஒரு ஹியூமர் தான், ஆனா யோசிக்க வேண்டியிருக்கு. அந்த முதல் பகுதி சாதாரண கேள்வி இல்லை. என்டையர்லி அவங்க அப்பா சொல்ற விஷயத்தை எதிர்த்து நின்னா பிரகலாதன். அப்ப அப்பாவை எதிர்க்கவே கூடாது, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னா எதிர்த்து நின்னவன் ஹீரோ ஆயிட்டானே இந்த நாட்டுல பிரகலாதன், இல்லையா? ஸோ ஒரு விஷயத்தை படிக்கிற போது எனக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்காக மன்னிச்சுங்க, மொக்கத்தனமா உள்ள வாங்குறாங்க. என்ன மொக்கத்தனமா? அப்பா பேச்ச கேட்கணுமா கேட்கக்கூடாது? அப்படி கிடையாது. அப்ப அப்பனா இருந்து சொன்னது நல்லதா இருந்தா கேட்கணுமே ஒழிய, அப்ப அப்பனா இல்லாம சொன்னது தப்பா இருந்தா கேட்க வேண்டியது இல்லை. இப்படி என்னைக்கு ஜனங்க விளங்கிக்க போறாங்க? ஒரு புத்தகத்துல சொல்லிட்டதாலேயே அது உண்மை அப்படி அவசியம் கிடையாது. அந்த புத்தகத்துல நல்லது நிறைய சொல்லியிருக்கிறாங்க, அங்கங்க ரெண்டு அண்ட புழுகு ஆகாச புழுகு சேர்த்து சேர்த்து விட்டுருக்குறாங்க. எது புழுகு எது உண்மை பிரித்து காணணும். கேட்டல், தெளிதல். ஒரு விஷயத்தை நம்ம தெளியணும். சிந்தித்தல், கேட்டல், சிந்தித்தல், ஒரு சிந்திக்கணும், தெளிதல், அப்புறமா ஒன்னு அக்செப்ட் பண்ணணும். நிட்டை கூடுதல், நிட்டை கூடுதல்னா அதை ஏத்துக்கிறது, பின்பற்ற தொடங்குறது, நிஷ்டை கூடுதல். அப்படித்தானே ஒரு புத்தகத்தை படிக்கணும். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு உண்மைகளை நாம் அப்படி புரிந்து கொள்வதற்கு பழக வேண்டும்.
இந்த உணர்வோடு ஒரு நூலை எடுத்து படிக்கிற போது சில உண்மைகளை நாம தேடணும். ஆனால் ஒன்று மட்டும் மாறாது, உலகம் உள்ள வரையில அன்பு, இரக்கம், கருணை, பிறருக்கு பிறரிடத்துல மதிப்பு காட்டுதல், இது போன்ற பண்பு நலன்கள் எத்தனை நூற்றாண்டானாலும் மாறவே மாறாது. நீங்க கூட ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதாவது ஒரு உணவு அப்படின்னு வந்தா கூட அந்த உணவுல மனிதத்தன்மை இருக்கிற போது தான் அது சிறப்பாக இருக்குங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு உதாரணம் சொன்னீங்க. நான் ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் பாருங்க. ஒரு ரொட்டி கையில் வச்சிருக்காரு ஒரு குரு. அந்த குரு சிஷ்யர்களை கேட்கிறாரு, இந்த ரொட்டியை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும், இந்த ரொட்டியை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஒருத்தன் சொன்னா அதில் பட்டர் வெண்ணெய் தடவி சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். இன்னொருத்தன் சொன்னான் ஜாம் தடவி சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். இன்னொருத்தன் சொன்னால் இல்லை இல்லை உள்ளே ஏதாவது வச்சு உருளைக்கிழங்கு ஏதாவது வச்சு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டா ரொட்டி பிரமாதமாக இருக்கும். இந்த ரொட்டி எப்போ நல்லா இருக்குன்னு ஒவ்வொருத்தரையாக கேட்டுக்கிட்டே இருந்தார். ஒரே ஒரு பையன் சொன்னான், அதெல்லாம் இல்லைங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்போ விஷயம் ஒன்று தான், அவன் வெவ்வேறு கருத்து சொல்கிறான். ஆனால் உண்மையான மனிதத்தன்மை என்பது என்னன்னா, என்ன இருக்கோ அதை எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்னு நினைக்கிறது தான் உலகம் உள்ள வரையில நிற்கக்கூடிய பண்பாடான செயல். இதை கேட்ட குரு ராமகிருஷ்ணர் பதில் சொன்ன சிஷ்யன் விவேகானந்தர். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அது எதுவாக வேணா அதுக்கெல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும், அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படின்னார். இதை எதுக்கு சொல்ல வரேன், அந்த பொருள்ல ஏதோ ஒரு ருச்சி இருக்கு அப்படிங்கிறத தாண்டி அந்த பொருளை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பிட்ற போது தான் சுவை வரும் அப்படின்னு. இப்போ திருப்பாவை அப்படின்னு உடனே அது ரிலீஜியஸ் லிட்ரேச்சர் அப்படின்னு கோடு போட்டு, நான் அப்படி சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க, மற்ற மதத்தை சார்ந்தவங்க படிக்க மாட்டாங்க. ஏன்? அது அந்த ஒரு மதம் சார்ந்த இலக்கியம். அதே மாதிரி வேற ஒரு மதம் சார்ந்த ஒரு இலக்கியத்தை இந்த ஒரு இந்து கிட்ட கொண்டு போய் கொடுத்து அதெல்லாம் வெவ்வேறு மதத்தில் அதெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய அவசியம் இல்லைப்பா அப்படிம்பாங்க. கிடையாதுன்ற கான்செப்ட் தான் முக்கியம், அதுக்குள்ள சொல்லப்பட்ட செய்தி தான் முக்கியம். இப்ப திருப்பாவையை சொல்லும் போது இப்ப நான் சொன்ன பாருங்க ஒரு உதாரணம், சேர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு. இது ஆண்டாள் ஒரு வார்த்தையில சொல்ற, இந்த பொங்கல் வச்சுட்டு அதை முந்திரி பருப்பு போட்டா நல்லா இருக்குமா, பாதாம் பருப்பு போட்டிருந்தா நல்லா இருக்குமான்னு சொல்லல, கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்னா. அதுல கூடி இருந்துங்கிற வார்த்தையை நீங்க கோடு போட்டுக்கணும். என்ன, 10 பேர் சேர்ந்து சாப்பிட்டா சந்தோஷமா இருக்கும்னு அர்த்தம். அப்ப அந்த கூடுதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள்னா, எல்லாரும் ஒன்னா உட்காந்து நீ சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியா, நீ சாப்பிட்டியான்னு கேட்டு அதுலதான் ருசி இருக்கே ஒழிய அதுல இருக்கிற வெல்லத்திலேயோ அதுல இருக்கிற பாலிலேயோ அதுல இருக்கிற முந்திரி பருப்புலையோ பெரிய ருசி இல்லை. எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்டோங்கிறது தான். நான் இப்ப கேட்கிறேன், தப்பா நினைக்காதீங்க, எத்தனை பேர் வீட்டுல அப்பா பிள்ளைங்க சேர்ந்து சாப்பிடுறாங்க?
வா எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு. சார் மன்னிக்கணும், நம்ம என்ன வேணாலும் ஏழ்மையில் இருக்கலாம், சாப்பிடக்கூட வசதி இல்லாமல் இருக்கலாம், இல்லை ரொம்ப ரிச்சா விதவிதமான உணவாக கூட இருக்கலாம். இந்த உணவை அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஆளுக்கு கொஞ்சம் அப்படி எடுத்து சாப்பிட்ற போது கிடைக்கிற சந்தோஷத்தை எவ்வளவு பெரிய உணவாக இருந்தாலும் கதவை சாத்திக்கிட்டு தனியாக உட்காந்து சாப்பிட்டா கிடைக்காது. இதை நம்ம பூரணமாக புரிஞ்சுக்கணும். எனக்கு இன்னும் நல்ல நினைவு இருக்குது, சில நாள் ராத்திரி சாப்பாடு மோர் சாதம் மட்டும்தான் இருக்கும். எங்கள் அம்மா வெறும் கையில் பிசைஞ்சு அந்த சாதத்தை உருட்டி எல்லா பிள்ளைகளையும் வரிசையாக உட்காத்தி வச்சு, நான் எங்கள் வீட்டில் 6 பேர் பிள்ளைங்க, அப்படியே எல்லாத்துக்கும் உருட்டி ஒருத்தருக்கும் கையில் போடுவாங்க. நாங்கள் சாப்பிடுவோம். நான் ஒரு நாள் கூட அம்மாவை குறை சொன்னது கூட கிடையாது. இது என்ன ஒரு சாப்பாடா, வெறும் நீ மோர் சோறு போடுறியே அப்படி கேட்டதே கிடையாது. ஆனால் இப்போ ஸ்விக்கிலையும் சொமோட்டோலையும் ஆர்டர் பண்ணி 40 ஐட்டம் வந்தால் கூட எந்த பிள்ளைகளும் சந்தோஷமாக இருக்கிறதா தெரியல. ஏன் இல்லைன்னா சேர்ந்து சாப்பிட்ற பழக்கம் போயிடுச்சு. கதவை சாத்திக்கிட்டு அவன் தனித்தனியாக திங்கிற பழக்கம் இன்னைக்கு உலகத்தில் வளர்ந்து போயிடுச்சு. அந்த கூடி இருந்து குளிர்ந்துங்கிறதுல தான் மகிழ்ச்சி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். சேர்ந்து சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த உணர்வு மனசுக்குள்ள வரவேணும். இப்படி அந்த உணர்ச்சி பூர்வமான முறைகள் பெரிய மாற்றங்கள் உலகத்துல வராது. ஆனா அறிவுபூர்வமான அணுகுமுறைகள் என்பது உலகத்துல மாறிக்கொண்டே இருக்கும். சரி, நான் நீண்ட பல செய்திகளை உங்களுக்கு அப்படியும் இப்படிமா விளக்கி கொண்டே போனா மணிக்கணக்கா சொல்லலாம். நான் உங்களுக்கு 3 கோரிக்கை வச்சேன், அதை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. பொது புத்தியில் கட்டமைக்கப்பட்டவை உண்மை என்று நம்பாதீர்கள். உங்கள் சொந்த சூரியனை உள்ளிருக்கக்கூடிய அறிவை முழுமையாக பயன்படுத்தி அதில் எது சரி எது தவறு என்பதை கண்டுபிடியுங்கள். 2, நீங்களாக புத்தகங்களை தேடி படிக்கிற பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். காரணம், எல்லா உண்மைகளையும் இன்றைக்கு வெளிப்படையாக பேச முடியாது. ஒரு மெல்லிய பூட்டு எல்லாருடைய நாவிலும் போடப்பட்டிருக்கிறது. அதனால் நீங்களாக உண்மைகளை படிக்க பழகிவிட்டால் அவற்றை பேசி சிக்கலுக்கு உள்ளாக வேண்டிய கஷ்டம் எங்களுக்கு இல்லை. நீங்களாகவே உண்மைகளை கண்டறிந்து விடுவீர்கள். எனவே புத்தகங்களை படியுங்கள். அதில் 3வது சிபாரிசு, பிடித்த புத்தகங்களை மட்டும் படிப்பது என்பது நூலை வாசிக்கிற வழக்கம் அல்ல. பிடிக்காத புத்தகங்களையும் முழுமையாக படிக்கிற பழக்கத்தை தயவு செய்து ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த 3 மெசேஜ் நான் உங்களுக்கு இன்னைக்கு இது வரைக்கும் எடுத்து சொன்ன அந்த செய்திகள். இப்போ மனித வாழ்க்கையில பல பேர் எவ்வளவோ துன்பங்களை அனுபவிக்கிறோம். இப்போ நான் வரும்போது கூட ஒருத்தர் சொன்னார், ஓஷோவை பற்றி நீங்கள் நிறைய சொல்றீங்க, ஆனால் ஓஷோவை இன்னும் ரொம்ப ஒரு பக்கம் கேவலமாக சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஓஷோவுடைய பல செய்திகளை மக்களுக்கு ஏற்ற வகையில் நீங்கள் ஏன் ஒரு புத்தகம் எழுதக்கூடாது அப்படின்னு அவர் யோசிச்சார். புத்தகம் எழுதலாம், வித்தா தானே.
எதோ இவ்வளோ பெரிய கண்காட்சியை போட்டு அரசு பாடுபட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டால் கூட 10 புஸ்தகம் 15 புஸ்தகம் விற்கிறதே ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில். அது வேற ஒரு கதை. அதுக்கு தான் நாங்கள் வேற ஒரு டெக்னிக் வச்சுருக்கோம். பள்ளிக்கூடத்துலையோ காலேஜ்லையோ பேச கூப்பிட்டா இத்தனை புஸ்தகம் நீங்கள் வாங்கினா தான் உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு பேச வருவோம் அப்படின்னு. நாங்கள் வேறு வழி இல்லையே, வேறு எப்படி நாங்கள் எப்படி உயிரோடு இருக்கிறது? அதனால நாங்கள் அப்படி தான் இருப்போம். அப்புறம் புத்தக வியாபாரிலாம் திட்டாதீங்க, வேறு வழி கிடையாது எங்களுக்கு. அது ஒரு பக்கம் அப்படியே தள்ளி வைங்க. ஓஷோ எவ்வளவு அருமையான ஒரு சிந்தனையாளன் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன அடையாளம், ஒரு மிகச்சின்ன ஒரு சின்ன அடையாளம். வேதத்தினுடைய முடிவு என்ன அப்படின்னு கேட்டா பிரம்மம் அப்படின்னு முடியுது. நான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயத்தை நேரத்தை அருமை கருதி சிம்பிளிஃபை பண்ணி சொல்லி முடிச்சிடுறேன். நீங்க பிரம்மத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு அழகான புக் இருக்கு, பிரம்ம ரகசியம்னு நீலன் எழுதியிருக்கிறாரு. ஏன்னா அவர் விருப்பு வெறுப்பு இல்லாம தேடி கருத்துக்களை பதிவு பண்ணி பிரம்ம ரகசியம்னா என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு அழகான புத்தகம் எழுதியிருக்காரு. வாய்ப்பு இருந்தால் அதை படிச்சு பாருங்க. அவருக்கு எனக்கு எந்த கமிஷன் கொடுக்கல் வாங்கலாம் இல்லை, இது வேற. அந்த புத்தகத்துக்கு பர்சன்டேஜ் எல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, நான் படித்து ரசித்த புக்கு, அதனால சொல்றேன், அவ்வளவுதான். அவர் நானும் ஒரே ஜாதியும் இல்லை. இன்னைக்கு அது வேற பெரிய பிரச்சனையா இருக்கு. அவர் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது, நான் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது, நான் என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. தள்ளி வச்சிருங்க, அது தள்ளி வச்சிருங்க. பிரம்மம் அப்படிங்கிறது தான் வேதத்தினுடைய மொத்த சாரம். அதுவே நம்ம மக்களுக்கு தெரியாது. நான் கொஞ்சம் புரிய வைக்கிறதுக்காக கொஞ்சம் பேசுறேன், தப்பா நினைக்காதீங்க. இந்த யூடியூப்ல கோயிலில் பூஜை பண்றாங்க பாருங்க, அந்த கோயிலில் பூஜை பண்றவங்களையும் வைதிகமான புரோகிதம் பண்றாங்க பாருங்க, அவங்களையுமே ஒரே வார்த்தையில குறிப்பிடுறாங்க. ஒரு குறிப்பிட்டதா கிடையாது. அவர்கள் வகுப்புல பிரிக்கப்பட்ட முறையில அது வேறு ஒரு வகையான வர்ணம், வேறு ஒரு வகையான பிரிவின் கீழே வருது. கோயிலில் பூஜை பண்றவங்க, நம்ம ஊர் கோயிலில் பூஜை பண்றவங்க அவங்க வேற, அவர்களுக்கு சிவபிராமணர்கள்னு பேரு. அதை தவிர நான் சொன்னா நீங்க அதிர்ச்சி அடைவீங்க. எப்படின்னா, ஃபார்வர்ட் கம்யூனிட்டிங்கிற லிஸ்ட்ல கூட வராம பேக்வர்ட் கம்யூனிட்டிங்கிற கோட்டால அவங்க வேலை வாங்க முடியும். எம்ஜிஆருடைய பீரியட்ல சவுந்தர கைலாச அம்மா அவங்களுடைய முயற்சியினால, பல பேருக்கு வரலாறே தெரியாது, எம்ஜிஆர் அவருடைய பீரியட்ல சவுந்தர கைலாசம் அம்மா அவருடைய முயற்சியினால பேக்வர்ட் அப்படிங்கிற கம்யூனிட்டியில அவர்கள் தங்களை பதிவு பண்ணாங்க. ஸோ நீங்க வேலை சலுகை மற்றதெல்லாம் வாங்கும்போது அவங்களால வாங்கிக்க முடியும். I think most பேக்வர்டா இல்லை பேக்வர்டான்னு தெரியல, பட் அதுக்கான வாய்ப்பு இருக்கு, அவங்க வாங்கிக்க முடியும். நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். வெளியிலேருந்து பார்க்கும்போது மொத்தமாக நம்ம பூசி மொழிகிடுறோம், கொஞ்சம் நுட்பமாக பார்க்கணும், என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நான் அறநிலையத்துறையில் இருக்கிறேன். அறநிலையத்துறையில் 40 ஆண்டுகளுக்கு முன்பு நான் கோயிலுக்கு போகிற போது பார்த்துருக்கிறேன். பாருங்க, செந்தில் ஆண்டவர் திருக்கோயில்னு எழுதியிருக்கோம்.
திருச்செந்தூர்ல செந்தில் ஆண்டவர் திருக்கோயில்னு இருக்கும். பழனிக்கு போனீங்கன்னா பழனி ஆண்டவர் திருக்கோயில் அப்படின்னு இருக்கும். மருதமலைக்கு போனீங்கன்னா மருதமலை ஆண்டவர் திருக்கோயில் அப்படின்னு இருக்கும். நான் பார்த்திருக்கிறேன் சின்ன வயசுல. நீங்க இந்த நுட்பத்தை கவனிச்சாதான் உங்களுக்கு உண்மை புரியும். மருதமலை ஆண்டவர் திருக்கோயில், பழனி ஆண்டவர் திருக்கோயில், செந்தில் ஆண்டவர் திருக்கோயில். இப்ப நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் சுப்பிரமணிய தேவஸ்தானம்னு தான் இருக்கும். யாருக்காவது புரிஞ்சுதா என்ன நடந்ததுன்னு? என்ன நடக்குதுங்கிறது யாருக்காவது புரிஞ்சுதா? பழனி ஆண்டவர் திருக்கோயில் தமிழ் சமஸ்கிருதம் மட்டுமே இல்லை, அதுக்குள்ள ஒரு பெரிய கடல வரலாறே உள்ள இருக்குது. பழனி ஆண்டவர் திருக்கோயில், செந்தில் ஆண்டவர் திருக்கோயில், மருதமலை ஆண்டவர் திருக்கோயில்ங்கிற எல்லாம் மாற்றப்பட்டு சுப்பிரமணிய தேவஸ்தானம் அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு. இதுல மிகப்பெரிய வரலாற்று பிழை நிகழ்ந்திருக்கு, மிகப்பெரிய வரலாற்று மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஒண்ணுமே மக்களுக்கு தெரியலையே, என்ன நடந்திருக்குது, என்ன வேலை நடக்குது, யாருக்குமே தெரியலையே. அப்போ நீங்களா தேடி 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 ஆழமான விஷயங்களை படிச்சாதான் சில நுட்பங்களை நாங்க வாயை திறந்து சொல்ல முடியாது. சொன்னா என்ன வரும்னு கேக்குறீங்களா? எனக்கு வர பிரச்சனையை பத்தி கவலை இல்லை, அது சாதாரணமா வயசாய வயசா மனுஷன் போய் சேர வேண்டியதுதான், எத்தனை பிரச்சனை வந்தாலும் பார்த்துட்டு போகலாம். அது மூலமா சமூகத்திலேயே பிரச்சனை வரும், மக்களுக்குள்ளேயே பிரச்சனை வந்துடும். அது வேண்டாமேங்கிறதுக்காக நாங்க அடக்கி வாசிக்கிறோம். நீங்களா தேடி கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா என்ன ஒரு மாற்றங்கள் இங்க நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்க முடியும். இன்னும் இவ்வளவு நாளைக்கு அப்புறமும் இது பாருங்க, வைதிக சமயம்னா என்ன, சனாதன தர்மம்னா என்ன, ஹிந்து மதம்னா என்ன, இந்த மூணுக்கு இருக்கிற டிஸ்டிங்ஷன் பல பேருக்கு தெரியல. இது மூணுக்கும் இடையில இருக்கிற அந்த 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 கேப் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. வேதத்தை மையமாக கொண்டது வைதீக சமயம், புரியுதா? வேதம் தான் பிரதானம் அப்படிங்கிற கோட்பாட்டில் வந்தது வைதீக சமயம். ஆனா இந்து மதம் அப்படின்னு சொல்வது சிந்து நதிக்கு இந்த பக்கம் இருந்த மக்களை குறிப்பிட்ட வார்த்தை. ஒரு காலத்தில் வேதத்தை மையமாக கொண்டவர்கள் சிந்து நதிக்கு அந்த புறத்தில் இருந்து வந்ததால் அவர்கள் இங்கு இருந்தவர்களை இந்துக்கள் என்று அழைத்தார்கள். உங்களுக்கு அந்த அந்த வரலாற்று மாற்றமே புரியல. அவர்கள் வெளியிலிருந்து வருகிற போது சிந்து நதிக்கு இந்த பக்கம் இருந்தவர்களை இந்துக்கள் என்று அழைத்தார்கள், தங்களை வைதீகர்கள் என்று அழைத்தார்கள். பிறகு வைதீக மதம் தான் இந்து மதம் அப்படிங்கிற ஒரு இணைப்பு ஏற்பட்டது. அப்புறம் இந்து மதம்ங்கிறத விட இன்னும் சனாதன தர்மம்ங்கிற வார்த்தை இன்னும் மோர் அட்ராக்டிவ் அப்படின்னு முடிவு பண்ணி அதை நோக்கி நகர்த்தினாங்க. இதுக்குள்ள என்ன நடக்குது, இதன் விளைவு என்ன ஆகும், இதனால பொதுமக்களுக்கு என்ன விதமான பாதிப்பு ஏற்படும், யாருக்குமே புரியல. என்ன புரியல? எல்லாம் ஒண்ணு தானே சார் ரிலிஜன். அப்ப நான் கேட்கிறேன், எல்லாமே பிரம்மம் தானே, எல்லாமே பிரம்மம் தானே? ஆமா. அப்ப அல்லாவும் பிரம்மம் தான், கர்த்தரும் பிரம்மம் தான். உலகத்துக்குள்ள மதத்துல சண்டையே இருக்க வேணாமே. அது எப்படி இந்தியாவுக்குள்ள இருக்கிற சாமி எல்லாம் மட்டும் பிரம்மம், இந்தியாவுக்கு வெளியில இருக்கிற சாமி எல்லாம் பிரம்மம் இல்லைன்னு எந்த நூல்லையாவது எழுதியிருக்கா?
இந்தியாவுக்கு உள்ள இருக்கிற சாமி எல்லாம் தான் பிரம்மம். இந்தியாவுக்கு வெளியிலேருந்து ஒரு சாமி இருந்தா அது பிரம்மம் இல்லை அப்படின்னு இருக்கா? பிரம்மம்னா எல்லாமே பிரம்மம் தான், எல்லாமே ஒரே விதமானது தானே. அப்ப ஏத்துக்க வேண்டியது தானே. மதங்களுக்குள்ள சண்டையே வரக்கூடாது. ஆனா வருது வருது. அப்ப நம்ம இதை எப்படி முடிவு பண்றது? அப்போ சொல்வேறு செயல் வேறு பட்டார். திருவள்ளுவர் எழுதுறார் பாருங்க, சொல்வேறு செயல் வேறு பட்டார். இதை நீங்க தான் படிச்சு புரிஞ்சுக்கணும். என்ன உண்மையான வரலாற்று உண்மை, என்ன மாற்றங்கள் நிகழ்த்தப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தேடி படிப்பதற்கு முயற்சி பண்ண வேண்டும். அதற்கு நீங்கள் உங்களுடைய இந்த புத்தக கண்காட்சியை, திருவிழாவை முறையாக பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய விண்ணப்பம். நீங்கள் எல்லா புத்தகங்களையும் உங்களுக்கு விருப்பமில்லை என்றாலும் தெளிவாக நிதானமாக படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு உண்மைகளை நீங்களாக கண்டறியுங்கள். நான் சொல்வதற்காக நம்ப வேண்டாம், யாரோ சொன்னதற்காக நம்ப வேண்டாம், எவரோ சொன்னதற்காக நம்ப வேண்டாம். நீங்களாக உண்மைகளை தேடி கண்டுபிடியுங்கள் என்பதை மட்டும் என்னுடைய விண்ணப்பமாக உங்களுக்கு தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.